வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேமுதிகவிற்கு ராஜ்யசபா கொடுக்க வேண்டியது அதிமுகவின் கடமை, பிரேமலதா விஜயகாந்த் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் புதுக்கோட்டை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், தேமுதிகவிற்கு ராஜ்யசபா சீட் அளிக்க வேண்டியது அதிமுகவின் கடமை. இது ஏற்கனவே இரண்டாயிரத்து இருபத்தி நாலு தேர்தலில் முடிவு செய்யப்பட்டது தான். அதிமுக ராஜ்யசபா சீட் தேமுதிக கொடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட நிலைப்பாடு குறித்து முடிவு எடுக்கப்படும். பொறுத்தார் பூமி ஆள்வார் என்ற பழமொழி இதற்கு ஏற்ற நாங்கள் பொறுமையாக உள்ளோம். இதற்காக நாங்கள் தாங்கள் பதட்டமோ பயமோ வேறு எந்த முடிவும் தாங்கள் எடுக்கவில்லை. பொறுமை கடலிலும் பெரியது என்று பத்திரிகையாளர்களுக்கு தான் தான் கூறினேன் தவிர அந்த பழமொழி எங்களுக்கும் கிடையாது. திமுக தரப்பில் கூறியபடி கமலுக்கு ராஜ்யசபா சீட் வழங்கியுள்ளனர். அது வரவேற்கத்தக்கது. அரசியலில் நம்பிக்கை தான் முக்கியம், வார்த்தை தான் முக்கியம். கொடுத்த வார்த்தை மீது முடிவு எடுத்தால் தான் பொதுமக்கள் அவர்களை நம்புவார்கள். இருபத்தி நாலு தேர்தலிலேயே ஐந்து எம்பி சீட்டுகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டு முடிவு செய்யப்பட்ட ஒன்று. தேமுதிகவிற்கு வந்த வாய்ப்பு ஒரு முறை அன்புமணி ராமதாஸ் தட்டி பறித்து விட்டார். மற்றொரு முறை ஜி கே வாசனுக்கு தரப்பு தரப்பட்டது. அதை தேமுதிக மனதார ஏற்றுக்கொண்டது. எனவே தான் கூறினேன், ஏற்கனவே முடிவு எடுத்தபடி ராஜ்யசபா சீட் தேமுதிக தர வேண்டியது அதிமுக கடமை. சொன்ன சொல்லில் உறுதியாக இருந்து தேமுதிகவிற்கு அதிமுக தலைமை அறிவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் மீது அவருக்கு நம்பிக்கை இரு வரும். ஒரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை கூறிவிட்டு வந்து விடுவார்கள். அதற்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டி அவர் அவருக்கு அவர் அவர்கள் தாய்மொழி பெரிது. முட்டையிலிருந்து கோழி வந்ததா, கோழியிலிருந்து முட்டை வந்ததா என்பது சர்ச்சைக்குரியது ஒன்று. பல்வேறு காண்டங்களில் தமிழ் முதன்மையானது மொழி என்று கூறப்பட்டுள்ளது. முதல் மொழி தமிழ். அவங்கவங்க மாநிலத்திற்கு அவங்கவங்க தாய்மொழி பெரிது. அனைத்து மொழியும் கற்போம் என்பது தான் தேமுதிகவின் நிலைப்பாடு. முதலில் தமிழ் மொழி தான் கற்க வேண்டும். அதுதான் தேமுதிக நிலைப்பாடு. இந்த சர்ச்சையால் பேச்சு பட இப்ராமோஷனுக்காக நடத்தப்பட்ட என்பது குறித்த அவர்தான் விளக்கம் வேண்டும். அன்பு அன்பு மன்னிப்பும் கேட்க மாட்டோம் என்று கமலஹாசன் கூறியுள்ளார். அன்பு என்பவர் யார் என்று கமல் விளக்கம் வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இரண்டு நாட்களில் தேமுதிக சார்பில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட உள்ளனர். நாங்கள் எங்களுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முயற்சிகளுக்கு ஆறு மாதம் எங்களுக்கு தேவை. அதனால் தான் கூறினேன். கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் கூட்டணி குறித்து பல்வேறு விஷயங்கள் குறித்தும் எங்களுடைய நிலைப்பாடு தெளிவுபடுத்தப்படும். கட்சி தொடங்கிய போது விஜய் எங்கள் எங்கள் பிடிக்கவில்லை. செந்தூரபாண்டியன் படத்தில் இருந்து எங்களுடைய வீட்டிற்கு அடிக்கடி விஜய் வருவார். தேமுதிக மற்றவருக்கும் யோசனை கூடிய இடத்தில் இல்லை. அதேபோன்று விஜயும் யோசனை பெறக்கூடிய நிலையில் அவரும் இல்லை. அவருடைய கட்சியை வளர்ப்பது என்பது அவருக்கு தெரியும். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் ஞானசேகர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அவருக்கு வழங்கக்கூடிய அதே தண்டனை அவருக்கு பின்னால் வர உள்ளவர்களையும் கைது செய்து அவர்களுக்கும் வழங்க வேண்டும். சமீப காலத்தில் ஒரு பிரச்சனை மட்டும் தீர்ப்பின் பொழுது எங்களால் வந்தது உங்களால் வந்தது என்று போட்டி போடக்கூடிய நிலை உள்ளது. அதனை தவிர்க்க வேண்டும். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யாராலும் தீர்ப்பு வழங்கப்பட்ட வழங்கப்படவில்லை. நீதிமன்றத்தால் தான் வழங்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தின் நேரடி கண்காட்சி கண்காணிப்பில் தான் இந்த விசாரணையானது நடைபெற்று அதன் தான் இந்த தீர்ப்பு கிடைத்துள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி பிரச்சனை என்பது அவர்களுடைய குடும்ப பிரச்சனை. இதை மற்றவர்கள் தலையிடக்கூடாது. பல்வேறு குற்றச்சாட்டுகளை அன்புமணி ராமதாஸ் மீது ராமதாஸ் வைத்து வருகிறார். அவருக்கு மந்திரி பதவி கொடுத்ததே தவறு என்று தற்பொழுது கூறி கூறுகிறார். காலம் கடந்த யோசனைக்கா யோசனையாகத்தான் இதனை நான் பார்க்கிறேன். இதனை இப்பொழுது நான் அவர் உணர்ந்துள்ளார். கொரோனா பரவல் அதிகரித்து வருவதால் நம்மை நாம் பாதுகாக்கக்கூடிய கடமை நமக்கு உள்ளது. வழிகாட்டு நெறிமுறைகளை பாதுகா பொதுமக்கள் கடைபிடிக்க வேண்டும். முதலமைச்சர் தொகுதியில் கேலிக்கூத்து மாறி ஒரு நிகழ்வு நடந்துள்ளது. போலி ஐநூறு ரூபாய் நோட்டுகள் வழங்கி அவர்களோடு அமைச்சர் சேகர்பாபு நடமாடியுள்ளது கேலிக்கூத்தாக உள்ளது. இனி வரும் தேர்தலில் தனி தனித்து ஆட்சி என்பது இருக்காது. ஆட்சியில் பங்கு என்ற நிலைதான் ஏற்படும். இதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆளுங்கட்சி மீது அண்ட ஆண்ட கட்சி மீதும் மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். இங்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்துள்ளதால் வரும் காலங்களில் ஆட்சியில் பங்கு என்ற நிலை தான் ஏற்படும் என்றார்கள். இந்த ஒரு தகவல் தற்பொழுது இந்த ஒரு தகவலை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.